Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். பறவை இனங்களிலேயே ஆனைச்சாத்தன் என்று ஒரு பறவை உண்டு. இந்த பறவை விடியற்காலையிலே பேசிக்கொள்வது பற்றி நமது திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். அதுவும் இந்த ஆனைச்சாத்தன் பறவை எப்படி பேசிக்கொள்ளுகிறதாம், கீசு பேச்சரவம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே என்று ஆண்டாள் தோழியை பார்த்து குறிப்பிடுகிறார். இந்த கேசவன் இருக்கிறானே, அதுதான் பெருமாள், மாயவன், தூயவன், மாதவன். அந்த பெருமாளை மார்கழி மாதத்திலே கேசவன் என்றுதானே குறிப்பிடுவார்கள். அந்த கேசவன் நேர்த்தியான கேசம் கொண்டவன் என்பதால் கேசவன் என்று அழைக்கிறார்கள். அந்த கேசவன் வருவதை இந்த ஆனைச்சாத்தன் குருவி இருக்கிறதே, பறவை இருக்கிறதே, இது முன்கூட்டியே அறிவித்து விடுமாம். இந்த ஆனைச்சாத்தன் என்று அழைக்கப்படுகிற பறவை எது? வலியன்குருவி என்கிற அந்த பறவைதான் ஆனைச்சாத்தன் பறவை என்று குறிப்பிடுகிறார்கள். பரத்துவாச பறவை என்றும் கூட இதனை குறிப்பிடுவது உண்டு. பரத்துவாசர் என்கிற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்ததாகவும், அந்த பரத்துவாசருடைய எண்ணம் முழுவதும் இந்த இகத்திலே இல்லையாம், பரத்திலேதான் இருந்ததாம். தன்னுடைய எண்ணத்தை எப்பொழுதுமே அவர் பரத்திலேயே வைத்திருந்ததால் அவரை பரத்துவாசர் என்று குறிப்பிடுவார்களாம். அந்த பரத்துவாச முனிவர் இந்த வலியன் குருவி இருக்கிறதே, இந்த வலியன் குருவியினுடைய உருவத்திலே இருந்ததனால் அவரை பரத்துவாசர் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த பரத்துவாசர் பறவை என்று குறிப்பிடப்படுகிற இந்த ஆனைச்சாத்தன் பறவை என்பது அந்த வலியன் குருவி அல்ல, செம்போத்து தான் என்று குறிப்பிடுபவர்களும் உண்டு. தமிழர் செவ்வியல் இலக்கியத்திலே தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்கிற ஒரு நூலை க. ரத்தினமையா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலிலே ஆண்டாள் திருப்பாவையிலே குறிப்பிடுகிற அந்த ஆனைச்சாத்தன் காரி என்கிற பறவை இனமான துடுப்புவால் கரிக்குருவி என்று க. ரத்தினமையா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது Blackdrongo என்று ரத்தினமையா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நமது ஊர்ப்புறங்களிலே காக்கை, ஊர்க்குருவி, நாகனவாய் இவற்றிற்கு அடுத்தபடியாக எங்கும் அதிகமாக காணப்படுகிற குருவிதான் இந்த துடுப்புவால் குருவி. சற்று முன்பு இந்த படப்பிடிப்புக்கு முன்பு கூட நிறைய துடுப்புவால் குருவி இந்த மரங்களிலே இருந்தன. தற்பொழுது காண கிடைக்கவில்லை. மக்கள் பேச்சு வழக்கிலே இந்த குருவியை கரிக்குருவி, மாட்டுக்காரன், இரட்டைவால் குருவி, லலித காக்கா என்றெல்லாம் அழைக்கிறார்கள். அப்படி அழைப்பது குறித்து எம்ஏபாட்சா என்கிற பறவையியல் எழுத்தாளர் அவர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். இந்த துடுப்புவால் கரிக்குருவியை கரிச்சான் குஞ்சு என்று அழைப்பவர்களும் உண்டு. மீன் வால் போல நுனி பிளந்த அந்த நீண்ட வால் இருக்கிறதே, அதுதான் இந்த கருவாட்டி வாலி என்ற பெயரை இந்த பறவைக்கு கொடுத்திருக்கிறது. இந்த குருவியை நகரங்களிலும் ஊர்ப்புறங்களிலும் அடிக்கடி நம்மால் பார்க்க முடிகிறது. எருமை மாட்டின் கொம்புகளில் உட்கார்ந்திருக்கும், பிற ஆடு மாடுகளின் முதுகிலே உட்கார்ந்திருக்கும், வயற்பரப்பிலே நடுவிலே நாம் நட்டு வைத்திருக்கிற அந்த கம்பிலோ அல்லது அந்த பொம்மைகளிலோ உட்கார்ந்திருக்கும். அதே போல டெலிஃபோன் கம்பிகளிலே, முற்காலங்களிலே டெலிஃபோன் தந்தி கம்பிகளிலே, மின்சார கம்பிகளிலே இந்த பறவைகள் உட்கார்ந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த குருவி விளை நிலங்களில் பயிர் பச்சைகளை தாக்கக்கூடிய பூச்சி புழுக்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பூச்சி புழுக்களை தேடி உண்பதால் இந்த கரிக்குருவியை உழவனின் நண்பன் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கரிக்குருவிக்கு துணிவு அதிகம் என்று குறிப்பிடுவதுண்டு. காக்கையோ பருந்தோ தன் கூட்டின் அருகிலே வந்தால் அவைகளை துரத்தி வானத்திலிருந்து அம்பு போல பாய்ந்து அவைகளின் முதுகின் மேல் கொத்தி அவற்றை நெடுந்தூரம் துரத்தி விடுகிற ஆற்றல் இந்த கரிக்குருவிக்கு உண்டு. வேகமாய் பறந்து காற்றிலே சுழன்று பூச்சிகளை இரையாக பிடிப்பதிலே இந்த கரிக்குருவி கெட்டிக்கார குருவி என்று பறவையியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாமும் பார்த்திருக்கிறோம். அவ்வாறு காற்றில் விரைந்து திரும்புவதற்கு அதனுடைய அந்த பிளந்திருக்கிற வால்தான் துணையாக இருக்கிறது. அதிகாலையிலே விடியும் முன்பே இந்த கரிக்குருவிகள் பாடும் என்பதை பார்த்தோம் அல்லவா? இந்த கரிக்குருவி கூடு கட்டிய உயர்ந்த மரத்தின் கீழ் கிளைகளிலே தங்களுடைய பாதுகாப்பிற்காக மணிப்புறாக்களும் கூடு கட்டி கொள்ளுமாம். காரணம், கரிக்குருவி அவற்றை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கையில். அதே போல நாம் செல்லும் போது எதிரே இந்த கரிக்குருவி இருக்கிறதே, அது வலம் இருந்து இடதாக செல்லுமையானால் அது நல்ல சகுனம் என்று குறிப்பிடுகிற நம்புகிற நம்பிக்கை இன்றைக்கும் கூட உண்டு. மழை நாட்களிலே கரையான் புற்றுகளிலே இருந்து வருகிற அந்த ஈசல்களை எல்லாம் பிடித்து இந்த கரிக்குருவி பிடித்து தின்னும். அந்த ஈசல்களை கூட்டமாக தரையில் அமர்ந்து இந்த கரிக்குருவிகள் உண்பதை இன்றைக்கும் கூட நாம் பார்க்கலாம். தானாக இரை தேடுவதோடு மட்டுமல்லாமல் மற்ற பறவைகளையும் துரத்தி அவை சேகரித்து வைத்திருந்த அந்த இரைகளையும் பறித்து கொள்ளுகிற குணம் இந்த கரிக்குருவிக்கு உண்டு. மார்ச் மாதம் முதல் ஜூலை மாதத்திற்குள் இந்த மாமரம், புளிய மரம், கருவேல மரங்களின் அந்த கவட்டைகள் இருக்கிறதே, அவற்றிலே கூடு கட்டி 3 முதல் 4 முட்டைகள் வரை இடுகிற அந்த தன்மை உடையது இந்த கரிக்குருவி. இந்த கரிக்குருவியை பற்றி சிந்திக்கிற பொழுது மீண்டும் ஆண்டாள் திருப்பாவையிலே அதிகாலையில் முதன் முதலில் கீசு கீசு என்று குரல் கொடுப்பது ஆனைச்சாத்தன் என்கிறாளே, அந்த ஆனைச்சாத்தன் இந்த கருங்குருவியைத்தான் என்பதை நாம் இன்றைக்கு சிந்தித்து பார்க்கிறோம். இனிமேல் நீங்கள் கரிக்குருவி பற்றி நாம் இவ்வளவு சிந்தித்ததற்கு பின்னால் எங்கேனும் ஒரு இடத்தில் பேருந்தில் ஜன்னலோர இருக்கையில் நீங்கள் பயணித்துக் கொண்டு போகிற பொழுதோ, அல்லது வயற்காட்டில் வயற்பரப்பில் நடந்து போகிற பொழுதோ, கண்மாய்களிலோ குளங்களிலோ குட்டைகளிலோ மரத்தின் கிளைகளிலோ விலங்குகளின் முதுகுகளிலோ கொம்புகளிலோ கரிக்குருவியை பார்க்க நேர்கிற பொழுது ஆண்டாள் குறிப்பிட்ட ஆனைச்சாத்தன்தான் இந்த கரிக்குருவி என்று உங்கள் உள்ளத்திலே உங்கள் எண்ணத்திலே ஒரு சிந்தனை வரும் அல்லவா? அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனைச்சாத்தன் கலந்து பேசிய பேச்சு என்கிறாளே ஆண்டாள், இந்த கலந்து பேசிய பேச்சு என்றால் என்ன ஒரு கேள்வி. அதே போல அந்த பேச்சை கேட்டவள் தான் பேய் பெண்ணா, இல்லை அந்த பேச்சை கேட்காதவள் தான் பேய் பெண்ணா? இது இன்னொரு கேள்வி. இரண்டு கேள்விகளை பற்றியும் அதற்கான விடை என்னவாக இருக்கும் என்பதை பற்றியும் கொஞ்சம் சிந்தனையை அசை போட்டு சிந்தித்துக் கொண்டே இருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.